ஹலோ வணக்கம் வீவர்ஸ், Vadivudaiamman channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமாக இருக்கணும்னு வாழ்த்திட்டு இனிமே இன்றைக்கி நம்ம Vadivudaiamman சேனலுக்குள்ளே போகிறோம். இன்றைக்கி பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஃபோன் வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, லவ் பண்ணவங்க ஏமாற்றிட்டு போயிட்டாங்க, கணவன் மனைவி விட்டுட்டு போயிட்டாங்க, வேற ஒரு நடுவில் வேறு யாரோ பொண்ணு வந்துடுறாங்க, பையன் வந்துடுறாங்க, இல்லை இவங்க மனைவி வேறு ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, இல்லை இவர் வேறு ஒருத்தரை கல்யாணம், இதே தான் எனக்கு ஃபோன் வருது. எப்பயுமே வந்து இல்லீகல் கான்டாக்டு தான் எனக்கு ஃபோன் வருது. ஏன்னா குழந்தை இருக்குங்க, விட்டுட்டு என்னுடைய மனைவி போயிட்டாங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க, அஞ்சு வருஷமாக லவ் பண்ணாங்க, நம்பிக்கையெல்லாம் கொடுத்தாரு, திருமணம்னு வரும்போது கைட்டி விட்டுட்டாரு, நடுவில் வேற ஒரு பொண்ணு வந்துட்டாங்க அப்படின்னு தான் எனக்கு ஃபோன் வருது. அதுக்கு உண்டான பரிகாரம், அதுக்கு உண்டான மந்திரம், இயந்திரம் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்பா அம்மாவும் ஃபோன் பண்ணுறது உண்டு. ஒரு அம்மா அன்றைக்கி ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இது மாதிரி என்னோடய பொண்ணுக்கு வந்து அதாவது பன்னெண்டாவது தாங்க படிக்கிறாங்க, லவ் பண்ணி ஓ போயிட்டாங்க, இப்போ தான் பன்னெண்டாவது எக்ஸாம் முடிஞ்சிருக்கு, லீவில் இருந்தாங்க, காலேஜ் சேர்க்கறதுக்காக இருந்தோம், ஃபீஸ்லாம் கட்டிட்டோம், நாங்கள் கம்ப்யூட்டர் கிளாஸ் போயிட்டு வரோன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் வரவே இல்லை. கேட்டால் வேறு ஒருத்தருடைய லவ் பண்ணி பன்னெண்டு படிக்கிறாங்க, பத்தாவது படிக்கிறாங்க பசங்க, அதுக்குள்ளே லவ் பண்ணி படிக்கிற வயசில் படிக்கல, லவ் பண்ணுறதுக்குன்னு ஒரு வயசு இருக்குது, கல்யாணம் பண்ணுறதுக்குன்னு ஒரு வயசு இருக்குது, படிக்க ஆரம்பித்தா இவங்க வேறு எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அப்பா அம்மா பேச்சையும் கேட்கறது இல்லை, பசங்க வந்து அப்பா அம்மா பேச்சையும் கேட்கறது இல்லை. அந்த மாதிரி நிறைய ஃபோன் வருது, நம்ம கேட்கவே கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, நான் இவ்வளோ நாள் ஒருத்தர்கிட்ட பழகினேன், அதான் ஃப்ரெண்ட்ஷிப் முறையில் பழகினேன், டக்குன்னு விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னு. ஏன்னா நான் வந்து ஒரு அனாதை ஆசிரமத்தில் வளர்ந்தேன், அவரும் நானும் சின்ன குழந்தையிலேருந்து ஃப்ரெண்டாக இருந்தோம். டக்குன்னு வந்து நாற்பது ஐம்பது வயசு வரைக்கும் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் தொடர்ந்தது, டக்குன்னு அவர் விட்டுட்டு போயிட்டார். இவ்வளோ வருஷம் இருந்து அவர் விட்டுட்டு போயிட்டார். இப்படி யார் யாருக்கு யார் யார் வேணுமோ, எந்தெந்த தவறான உறவு முறையில் இருக்கிற இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி தவறான உறவில் வந்து ஈடுபட்டாலும் இந்த பிரயோகம் செய்யலாம். அதாவது பையன் பொண்ணு சொல் பேச்சு கேட்கல, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு கேட்கல, விரும்பிய பையன் கேட்கல, இல்லை தன்னுடைய பையனே வந்து கல்யாணம் பண்ண பிறகு மாறி போயிடுறாங்க, மருமக வந்துடுறாங்க வீட்டுக்கு, அம்மா பிள்ளையனுடைய உறவும் பாதிக்குது, அப்பா இறந்துடுறாங்க, அம்மா மட்டும் லோன்லாம் இருந்து வளர்க்குறாங்க. வளர்க்கும் போது திடீர்னு ஒரு பொண்ணு நடுவில் வரும்போது அப்படியே டோட்டலாக அந்த பையன் மாறிட்டான். அப்படியும் ஃபோன் வருது எனக்கு. அப்படின்னும் போது அம்மான்ற ஒரு பாசமே இல்லாத போயிடுது. அம்மா சாப்பிட்டாங்களா, நமக்காக கஷ்டப்பட்டு வளர்த்தாங்களே அப்படின்ற ஒரு எண்ணம் கூட வரல, துளி கூட அந்த எண்ணம் வரல. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இந்த பிரயோகம் பண்ணலாம், இந்த சாதனா பண்ணலாம். இதுக்கு என்னென்ன வேணும், என்ன விஷயம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து வடநாட்டு மந்திரம் தான் நம்ம சொல்கிறோம். இப்போ என்னென்ன தேவை, அதாவது இந்த மாதிரி பிரச்சனையினால நடுவில் கல்யாணம் பண்ணிக்கிறோம், நடுவில் வேற ஒரு பொண்ணு பையன் இந்த மாதிரி வரும்போது அந்த குடும்பம் வந்து அப்படியே செதஞ்சு போயிடுது. ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு பக்கம் ஒரு ஒரு திசைக்கு போயிடுறாங்க. குடும்பம் வந்து அந்த செதஞ்சு போய் மன கஷ்டம் மன வேதனை தான் இருக்குது. அதுக்கான பிரயோகம் தான் இன்னைக்கு இந்த சாதனா. இந்த சாதனா வந்து செய்யறதுக்கு என்னென்ன பொருள் வேணும் அப்படின்னு முதல்ல பார்த்தலாம்.
வந்து தூப தீபம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பூவு, கற்பூரம், அப்புறம் வந்து ஜலம் வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்து பஞ்ச பாத்திரம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் லவங்கம், ஒரு அத்தர் சென்ட்டு, ஏலக்காய், ருத்ராட்சம் அல்லது ஸ்படிகம் இந்த மாதிரி மாலை வச்சுக்கோங்க. நூற்றி எட்டு கொண்ட மாலை, மஞ்சள், குங்குமம், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய், அப்புறம் வந்து சிவனும் சக்தியும் இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ. அதுக்கப்புறம் சர்க்கரை மிட்டாய், வெள்ளை கலரில் மிட்டாய் மாதிரி வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் உட்காரத்துக்கு ஆசனம் ஒரு மேட் மாதிரி போட்டுக்கோங்க. அதாவது சிவப்பு கலரு மேட் மாதிரி இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு ரக்ஷ கயிறு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது நம்ம பூ கட்டுற நூல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பூனெல்லாம் போடுவோம் பாருங்கள், அந்த மாதிரி ஒரு நூல் வாங்கிக்கோங்க நாட்டு மருந்து கடையில். அதுக்கு மஞ்சள் தடவி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சாம்பிராணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் சொல்ல போகிறது பார்த்திங்கன்னா ஒரு யக்ஷினி, யக்ஷினியினுடைய எந்திரம் தான் இதுக்கு ரொம்ப முக்கியமாக தேவை. அதாவது வந்து சௌஷட் யக்ஷினி, அறுபத்தி நாலு யக்ஷினியுடைய பேர் உள்ள அந்த எந்திரம் இருக்கும். அதுவும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதாவது இதுக்கு வந்து பிராண பிரதிஷ்டை நீங்கள் கொடுக்கணும். இந்த அதாவது சௌஷட் யக்ஷினி இந்த எந்திரம் வச்சு தான் நீங்கள் பூஜை பண்ணணும். அதில் வந்து அந்த எந்திரத்தில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு யக்ஷினியினுடைய பேர் இருக்கும். யோகினியினுடைய பேர், சாரி யோகினி, அறுபத்தி நாலு யோகினியினுடைய பேர் இருக்கும். இந்த சௌஷட் யோகினியினுடைய மந்திரத்தை தான் நம்ம உச்சரிக்கிறோம். ஒன்று, இந்த எந்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து யோகினியினுடைய எந்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா பிராண பிரதிஷ்டை மந்திரம் கொடுக்கணும். அந்த எந்திரம் வந்து எப்படி வைக்கணும், எந்த திசையில் வைக்கணும், சிவபெருமானுடைய ஃபோட்டோ, சிவனும் சக்தியும் இருக்கிற ஒரு விக்கிரகமோ இல்லை ஒரு சின்னதாக ஒரு ஃபோட்டோ வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு இந்த அறுபத்தி நாலு யக்ஷினி உள்ள பே அது சாரி யக்ஷினி இல்லை யோகினி, யோகினியினுடைய அந்த பேரும் நீங்கள் எழுதிக்கோங்க. நீங்களே கூட எந்திரம் எழுத முடிஞ்சால் எழுதுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையும் பூச நட்சத்திரமும் ஒன்றா சேர்ந்து வந்து ரொம்ப ரேரு. இந்த சண்டே இப்போ வர ஞாயிற்றுக்கிழமை வருது பாருங்கள், ஏழாம் தேதி. அந்த சமயத்துக்கும் மூலிகை மந்திரங்கள் இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு மந்திரம் சித்தி எடுக்கிறீங்க அப்படின்னும் போது இந்த டைமில் எடுக்கும்போது ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். அந்த அளவுக்கு இந்த வந்து பூச நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமையும் சேர்ந்தே வராது, ரொம்ப ரேராக இருக்கும். இந்த சமயத்தில் கூட இந்த எந்திரம் வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சி நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை பூஜை ஆரம்பிக்கலாம். ஏன்னா மூலிகைலாம் ரெடி பண்ணி வச்சிங்கனாலும் ரொம்ப நல்லா இருக்கும். ஒன்று, சாம்பிராணி எல்லாமே வந்து பக்காவாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அறுபத்தி நாலு யோகினிகளே வந்து இந்த சௌ அதாவது சௌஷட் யோகினி தான் வந்து பிரதானமான யோகினி. நம்மளுடைய வாழ்நாளில் நம்ம வந்து கணபதி பூஜை பண்ணுறோம், குலதெய்வம் பூஜை, நிறைய கோயிலுக்கு போகிறோம். ஆனால் இந்த த சௌஷட் யோகினி மட்டும் நம்மளுடைய லைஃப்பில் ரொம்ப முக்கியமான ஒரு இந்த யோக இந்த யோகினியை வந்து நம்ம வந்து எப்படியும் சித்தி பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா நம்மளுடைய லைஃப் வந்து ஒரு பார்ட்னர் கூட தான் நம்ம போகிறோம். கல்யாணம் பண்ணிக்கிறோம், இல்லை ஒருத்தரை விரும்பி நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறோம், இல்லை ஒரு வீட்டுக்கு நம்ம என்ட்ரு ஆகும்போது இந்த சௌஷட் யோகினியால் மட்டும்தான் அந்த லைஃப்பை வந்து கரெக்டான ஒரு ஸ்மூத்தாக கொண்டு போக முடியும் உங்கள் லைஃப்பை. ஏன்னா லைஃப்பில் நம்ம ஒருத்தர் திடீர்னு கல்யாணம் பண்ணிக்கிறோம், இல்லை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கும் போது ஒரு டைம் நல்லா இருப்பார், ஒரு டைம் நல்லாவே இருக்க மாட்டாங்க. சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸு, இல்லை அம்மா பேச்சை கேட்கறது, கூட பிறந்தவங்க பேச்சை கேட்கறது, இல்லை நடுவில் வேறு யாராவது ஒரு பொண்ணு வரும் பையன் வரும், இந்த மாதிரி வந்து வே தவறான ரிலேஷன்ஷிப்பில் போயிடுவாங்க. அப்படின்னும் போது லைஃப்பை வந்து ரொம்ப சந்தோஷம் இருக்கிறது ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை நம்ம பிடிச்சவங்களோட வாழ்ந்து சந்தோஷமாக இருந்துட்டு போகிறது நம்மளுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அப்படின்னும் போது இந்த லைஃப் நல்லா இருக்குன்னா அந்த சௌஷட் யோகினியை மட்டும்தான் நம்ம சித்தி பண்ண முடியும். ஒரு வாழ்நாளில் ஒரு மாந்திரிகராகட்டும் யாராக இருந்தாலும் இந்த உலகத்தில் இந்த அறுபத்தி நாலு யோகினி ஒரிசா மாநிலத்தில் இருக்குது. முடிஞ்சால் அங்கேயும் நீங்கள் போயிட்டு வாங்க, ரொம்ப நல்ல பவர்ஃபுல்லாக இருக்கும். ஒன்று, இந்த சௌஷட் யோகினியை பார்த்தீங்கன்னா இந்த பிரயோகம் எப்படி செய்யணும் அப்படின்னும் போது நம்மளுடைய லைஃப்பில் எந்த ஒரு பிரச்சனையும் வந்துகிட்டே தான் இருக்கும். லைஃப்னாலே நம்ம பூமியில் மனுஷனாக பிறந்தாலே ஏதாவது ஒரு பிரச்சனை டெய்லி வந்துட்டு தான் இருக்கும், டெய்லி ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு தான் இந்த மந்திர தியானம், இந்த யோ யோகினியினுடைய சித்தி, இந்த மாதிரி ஒரு கணபதி சித்தி, இந்த மாதிரி எடுக்கும்போது நமக்கு லைஃப்பில் வந்து அதை வந்து ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். அதை பற்றின நமக்கு டிப்ரெஷனும் நமக்கு வராது. ஒன்று, இந்த சாதனா வந்து என்றைக்கு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கலாம், சனிக்கிழமை ஆரம்பிக்கலாம், இல்லை திங்கக்கிழமை சோமவாரம் ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு எது தோதுப்படுதோ அந்த மாதிரி ஆரம்பிச்சுக்கோங்க. அன்றைக்கி ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல போய் பார்த்தீங்கன்னா உங்கள் ஊரில் ஏதாவது பிரசித்தி பெற்ற அம்பாளுடைய கோயிலுக்கு செல்லுங்க. பால் தவிர மற்றது எல்லாமே கொண்டு போகலாம். நெய்வேத்தியம் வெத்தலை பாக்கு வாழைப்பழம், இல்லை சக்கரை பொங்கல் வச்சா வைங்க, ரோஜா பூ வைங்க. ரோஜா பூ அம்பாளுக்கு கொண்டு போங்க. ஒன்று கொண்டு போயிட்டு அந்த அம்பாளுடைய சன்னிதானத்தில் முன்னாடி நில்லுங்க, அம்பாளுக்கு எதிர நில்லுங்க. ஆரத்தி கோயிலெல்லாம் சுற்றி வலம் வந்து நமஸ்காரம்லாம் பண்ணிக்கோங்க. நமஸ்காரம் பண்ணிவிட்டு இப்போ உதாரணத்துக்கு உங்கள் பையனோ பொண்ணோ இல்லை உங்கள் கணவனோ இல்லை மனைவியோ யார் உங்களுக்கு சரியில்லையோ தவறான ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்களோ அவங்கள மனசில் இது உதாரணத்துக்கு உங்களுடைய கணவன் வச்சுக்கோங்க. என்னுடைய கணவர் வந்து இந்த மாதிரி பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாரு, பழையபடி என் கணவர் எனக்கு திரும்ப வேணும், அதுக்காக தான் நான் வந்து உன்னுடைய சன்னிதானத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு சங்கல்பம் மாதிரி மேற்கொண்டு அம்பாளை தரிசனம் பண்ணுங்க. உங்கள் ஊரில் இருக்கிற பிரசித்தி பெற்ற இல்லைன்னா வந்து உங்களுடைய கிராம தேவதையாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு எங்கே கிட்டக்க இருக்கோ அங்கே போங்க. போயிட்டு உங்களுடைய லைஃபுக்கு இவர் வேணும், இவர் இல்லாத என்னோடய லைஃப் இருக்காது அப்படின்னு சொல்லி லவ் பண்ணுறவங்களா இருந்தால் இல்லை உங்களுடைய லைஃபே அவர் தான் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்துருங்க. வந்த பிறகு சூரியன் வந்து அஸ்தமனம் ஆகட்டும். அஸ்தமனம் அதாவது அந்தி காலத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு திசையாக உக்காந்துக்கோங்க. வடக்கு திசை சிவப்பு கலர் துணி உடுத்திக்கோங்க. உடுத்திட்டு அந்த வெள்ளை நூல், ஏற்கனவே நான் வெள்ளை நூலில் மஞ்சள் தடவி வைக்க சொன்னேன். ஒரு அக்ஷதை பச்சை அரிசியில் மஞ்சள் கலந்து அக்ஷதை மாதிரி பண்ணி ஒரு தட்டில் வந்து பரப்பி வச்சுக்கோங்க. பரப்பி வச்சுட்டு அது மேலே வந்து இந்த எந்திரம் வைங்க. அதாவது சௌஷட் யோகினியினுடைய எந்திரம் வைங்க.
வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மஞ்சள் கயிறு வைங்க, நெய் தீபம் போடுங்க, அக்ஷதியை கையில் எடுத்துக்கோங்க. ஒரு சங்கல்பம் செய்யணும். நான் வந்து இந்த கோரிக்கைக்காக என்னுடைய காரியம் நிறைவேறணும், இந்த பிரச்சனைக்காக தான் நான் உன்கிட்ட அணுகிறேன், என்னுடைய கணவரை திருத்தி கொடு, என் பையனை திருத்தி கொடு, இல்லை என்னுடைய லவர் என்கிட்ட ஆகர்ஷணம் பண்ணி கொடு, இப்படி இந்த மாதிரி சொல்லி ஒரு சங்கல்பம் மாதிரி மேற்கொள்ளுங்க. அந்த சங்கல்பம் மேற்கொள்ளும் போது அந்த விரும்பிய ப யாரை நீங்கள் விரும்புகிறீங்களோ அவங்களுடைய பெயரை மனசில் நினச்சிக்கோங்க. அவங்களுடைய கோத்திரமோ ராசி நட்சத்திரமோ என்ன தெரியுமோ அதெல்லாம் நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவர் என் என்னுடைய பேச்சை கேட்கணும், நான் சொல்கிறபடி நடக்கணும், எனக்கு வசியமாகணும், நான் என்ன சொல்கிறேனோ அதை அவர் செய்யணும் அப்படின்னு சொல்லி அவருடைய பேர், அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாம் சொல்லும்போது அந்த வெள்ளிக்கிழமை தான் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னும் போது அன்றைக்கி வந்து என்ன திதின்னு பார்த்துக்கோங்க. அன்றைக்கி கிழமை வந்து வெள்ளிக்கிழமைனா சுக்கிர பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இல்லை நான் வந்து திங்கக்கிழமை ஆரம்பிக்கிறேங்க அப்படின்னா நீங்கள் வந்து சந்திர பகவானை வேண்டிக்கோங்க. இந்த மாதிரி அந்தந்த கிழமைக்கு உண்டான பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அன்னைக்கு என்ன திதின்னும் பாருங்க, அந்த திதியும் தேவதை அந்த திதியினுடைய தேவதையும் நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லாமே பிரார்த்தனை பண்ணிட்டு கோத்திரம் சொல்லிக்கோங்க. சொல்லிட்டு ஒரு காலி பிளேட்டில் எல்லாமே வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் இவருக்காக இந்த பூஜை நான் பண்ணுறேன், இவர் எனக்கு சொல் பேச்சு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அக்ஷதை போட்டு கொஞ்சம் ஜலம் விட்டு சங்கல்பம் மாதிரி மேற்கொள்ளுங்க. மேற்கொண்டுட்டு அதுக்கப்புறம் முதல்ல வந்து இதுக்காக தான் நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு ஃபஸ்ட்டு மஞ்சளில் பிள்ளையார் பிடிங்க. மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சிட்டு அதில் அருகம்புல் வைங்க. வச்சுட்டு இஷ்ட தெய்வம், குல தெய்வம், அப்புறம் வந்து பஞ்ச தெய்வம், அதாவது நம்மளுடைய பஞ்சபூதம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, பஞ்சபூதம் தெய்வங்களையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பி பித்ரு தேவ், குருதேவ், குருவையும் உங்களுக்கு யாராவது அகத்தியர், போகன் அந்த மாதிரி யாராவது எடுத்துருந்தீங்கன்னா, சித்தி எடுத்தீங்கன்னா குருவை வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் நெய்வேத்தியம் வைங்க. நெய்வேத்தியம் எல்லாம் வச்சுட்டு இந்த யோ யோகினி இயந்திரத்துக்கு நீங்கள் ஒரு பிராண பிரதிஷ்டை கண்டிப்பாக பண்ணணும். பிராண பிரதிஷ்டை அதாவது பிராணனை உயிர் ஊட்டினா மட்டும்தான் அந்த எந்திரம் வேலை செய்யும். நீங்கள் நினச்சதான் சக்ஸஸ் பண்ணணும். இந்த யோகினி சாதனா இதெல்லாம் எடுக்கும்போது கட்டாயம் பகவான் சிவனையும் பைரவரையும் மகாசக்தியும் நீங்கள் தியானம் பண்ணணும். அப்போ தான் வந்து சக்ஸஸ் கொடுக்கும். ஏன்னா ஷார்ட் ஷார்ட் யோகினியினுடைய அவதாரம் வந்து மகாசக்தி தான், ஆதிசக்தி தான். அந்த அம்பா தான் வந்து இந்த சொரூபமாக இருக்கா, யோகினி சொரூபமாக. அதனால் அந்த சக்தியின் சொரூபமாக நினச்சி நீங்கள் இந்த யோகினியை தியானம் பண்ணுங்க. அதாவது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் கணபதி மந்திரம் சொல்கிறீங்க அப்படின்னும் போது நூற்றி எட்டு வாட்டி சொல்லுங்கள். ருத்ராட்ச மணியோ இல்லை ஸ்படிக மணியோ எடுத்துக்கோங்க. அந்த கடையிலேருந்து நீங்கள் வாங்கும்போது ஒரு மஞ்சள் தண்ணியோ இல்லை உப்போ மஞ்சளும் கலந்த தண்ணியில் இந்த ருத்ராட்சமோ ஸ்படிக மணியோ அலம்பிடுங்க. சுத்தி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆரம்பிங்க. இல்லை கணபதி மந்திரம் ஓம் கங் கணபதே நமஹா அப்படின்னு சொல்லலாம். நூற்றி எட்டு வாட்டி ஜபிச்சிடுங்க. இரண்டாவது குருவினுடைய மந்திரம். எனக்கு குரு யாரும் உபதேசம் பண்ணலைங்க, நான் வந்து எப்படி சொல்கிறது அப்படின்னா நீங்கள் பகவான் சிவனை நினச்சி ஓம் நம சிவாயா அப்படின்ற பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லலாம். எனக்கு என்னுடைய குரு சொன்ன மந்திரம் அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் நான் சொல்கிறேன். இல்லை குரு சொல்கிறதா இருந்தால் சொல்லுங்கள், ஓம் நம சிவாயான்னு சொல்லலாம். இல்லை என்னுடைய குரு எனக்கு உபதேசம் பண்ண குரு மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் பரம் தத்வாய் நாராயணாய குருப்யோ நம. இந்த மந்திரம் நூற்றி எட்டு வாட்டி சொல்லிட்டு வாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மந்திரத்துக்கு எல்லாமே வந்து சாபம் இருக்குது, சித்தர்களுடைய சாபம் இருக்குது, எல்லா மந்திரத்துக்கும் சாபம் இருக்குது. ஏன்னா யாரும் வந்து தவறான முறையில் உபயோகப்படுத்தக்கூடாது மந்திரத்தை அப்படின்றதுக்காக அந்த மந்திர சாப நிவர்த்தி மந்திரத்தையும் சொல்லணும். விபூதியை கையில் எடுத்துக்கோங்க, முந்நூற்றி முப்பத்தி மூணு தடவை சொல்லுங்கள். இந்த மந்திரம் நான் வந்து நிறுத்தி நிதானமாக சொல்கிறேன். குரு சட் குரு சட் குரு ஹே வீர் குரு சாஹப் சும்ரி படிபாத் சிங்கி டோரோ பன் காஹும் மன் நாவு கர்த்தார் ஷகல் குருகி ஹர் பஜே கட்டா பஹர் உட் ஜாக் சேத் சம்ஹார் ஸ்ரீ பரம் ஹன்ஸ். இந்த மந்திரத்தை முடிஞ்சால் ஒரு முந்நூற்றி முப்பத்தி மூணு தடவை சொல்லி சித்தி மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இருபத்தோரு நாள் இதை ஜெபிக்கணும். அப்போ வந்து ஒரு பதினோரு வாட்டி பதினோரு வாட்டி சொல்லி விபூதியை சுற்றி சுற்றி போட்டிங்கன்னா அந்த மந்திரத்துக்கு ஒரு சாப விமோசனம் கிடைக்கும். ஒன்று, ஏன்னா நீங்கள் பண்ணுறது கரெக்டாக சித்தி ஆகணும். நிறைய பேர் சொல்கிறது உண்டு, நான் வந்து எல்லா கோயிலுக்கும் போனேன், நான் செய் எல்லா விளக்கும் ஏற்றிட்டேன், நான் செய்யாத பூஜை இல்லை, நான் எல்லாமே செய்கிறேன், ஆனாலும் எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு வந்து பகவான்கிட்ட வந்து ஒரு பிஸ்னஸ் மாதிரி பேசுகிற மாதிரி இது வந்து எனக்கு படுது பர்சனலாக. ஏன்னா நம்ம வந்து ஒரு பூஜை பண்ணுறோம் நடக்கலை அப்படின்னும் போது பகவான் மேலே நம்ம குறை சொல்ல முடியாது. நம்ம சரியாக பண்ணலை, அது நம்ம மேலே ஏதோ ஒரு தப்பு இருக்குது, ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கு, நம்ம செய்கிற பூஜையில் ஏதோ ஒரு சின்னதாக ஒரு தவறு நடந்திருக்கு, அதனால தான் நம்ம வந்து வேண்டுதல் வந்து அந்த இடத்துல நிறைவேறாத போகுது. அதனால மிஸ்டேக் எல்லாமே நம்ம மேலே தான், அதனால பகவான் மேலே ஒன்றும் மிஸ்டேக் இல்லை. ஏன்னா நம்ம வந்து இது நீ பண்ணேன்னா நான் உனக்கு இதை பண்ணுறேன் அப்படின்னு வந்து பிஸ்னஸ் மாதிரி ஒரு டீலிங் பேசுறதுலாம் பகவான்கிட்ட வந்து நம்ம நிறைய பேர் சொல்கிறது உண்டு. நான் இது செஞ்சேன், இதை கொடு, எனக்கு இது வேணும் அது வேணும். எப்பயுமே பகவான்கிட்ட வந்து நம்ம எதுவுமே கேட்கக்கூடாது. திரௌபதி பார்த்தீங்களா, பகவான் கா கிருஷ்ணர்கிட்ட வந்து அந்த சபையில் வந்து அப்படியே நின்றுட்டா. பகவானே கிருஷ்ணனே கதி அப்படின்னு நின்றுட்டு பகவானே அப்படின்னு சொல்லி தான் அந்த கையை கூப்பின பிறகு தான் அந்த புடவை வந்து சுத்திச்சு. அப்படியே பாதுகாப்பாக நம்மளுடைய உடம்ப வந்து கையை கொண்டு மூடும்போது சுத்தவே இல்லை. பகவானே நீயே கதி அப்படின்னு சொல்லி சரணாகதி அடைஞ்சா திரௌபதை. அந்த மாதிரி நம்ம சரணாகதி அடையும் போது தான் பகவான் வந்து நம்மளை காப்பாற்றுவார், நம்மளை ரட்சிப்பார். அதனால நமக்கு அது வேணும் இது வேணும்னு வியாபாரம் மாதிரி பேசக்கூடாது, ஒரு டீலிங் மாதிரி பேசக்கூடாது. இது நான் பண்ண அதை நீ பண்ணு அப்படின்ற மாதிரி வரக்கூடாது. நம்ம பண்ண கர்மா நம்ம இந்த மாதிரி அனுபவிக்கிறோம். ஏன்னா இது கலியுகம். அதனால பகவான் கிருஷ்ணரை வேண்டிக்கோங்க.
இப்போ அந்த யோகினியோட மந்திரமும் சொல்கிறேன். சின்னதாக ஒரு ஓமம் மாதிரி வளர்த்துக்கோங்க. நீங்கள் ஓமத்துக்கு நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா ஓம குச்சிலாம் மாங்குச்சி, அரச மரம் குச்சி, இந்த மாதிரி எல்லாம் சின்ன சின்ன குச்சி, அப்புறம் வெரைட்டி ரொம்ப முக்கியம். இந்த வெரைட்டியும் போட்டு சின்னதாக ஒரு ஓமம் வளங்க. முதல்ல சங்கல்பம் பண்ணணும், சங்கல்பம் பண்ணணும், பிராண பிரதிஷ்டை பண்ணணும், கணபதி பூஜை எல்லாமே ஃபஸ்ட்லேருந்து நான் உங்களுக்கு சொல்லின்னு இருக்கேன் பாருங்க. அதே மாதிரி கரெக்டாக ஃபாலோ பண்ணணும், மாற்றி கீத்தி பண்ணக்கூடாது. இப்போது யோகினியினோட மந்திரம் சொல்கிறேன் நான். ஓம் நமோ ஆதேஷ் குருகோ ஏக் ஃபுல் ஃபூல் ஃபர் தோனா சௌஷட் யோகினி நே மில் கயா டோனா ஃபூல் ஃபுல் வக் ஃபன் நா ஜானி ஹனுமத் வீர் கேர் கேர் தே ஆனி जो सुंगे इस फूल की पास उसका जी प्राण हमारा पास सुधी होय दो जहाय लाव और दे के जरे परे मोही देही मोरे पायन परे मेरी भक्ति गुरु की शक्ति पूरा मंत्रा ईश्वर वाचा वाचा वाची चे डरे तो कुंभी नरक में परे. இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஆயிரத்தி எட்டு வாட்டி தினமும் சொல்லிட்டு வாங்க. இருபத்தி ஒரு நாள் சொல்லணும். உங்களுடைய கணவர் அந்த விட்டுட்டு போன என்ன நபரோ அவரை நினச்சி நீங்கள் சொல்லும்போது கட்டாயம் இருபத்தி ஒரு நாளுக்குள்ளே உங்களுக்கு பக்காவாக சேஞ்சஸ் ஆகிடும். ஏன்னா ஒரு ஒரு வா ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில் ஆயிரம் பிரச்சனை. இந்த அறுபத்தி நாலு யோகினியில் இது வந்து பிரதான யோகினி. இந்த யோகினி நீங்கள் சேவிக்கும் போது, சங்கல்பம் மேற்கொண்டு ஜெபிக்கும் போது கட்டாயம் நீங்கள் நினச்சது எல்லாமே அடைய முடியும். ஒரு மாந்திரர்கிட்ட போக வேண்டிய அவசியமே இல்லை. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி வியூவர்ஸ்.